ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். சாய் அன்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, மிக பெரிய சந்தோஷமான செய்தி உனக்காகவே காத்து கொண்டு இருக்கின்றது. இதை முழுமையாக கேள், அப்பொழுதுதான் உனக்கு புரியும். என்னுடைய அருள் முழுமையாக இருந்தால் உன்னால் இதை பார்க்கவோ கேட்கவோ முடியும். நீ வாழும் இவ்வாழ்க்கையில் உனக்கு எந்த குறையும் இல்லை. உனக்கு குறை இருக்கின்றது என்று நீ நினைத்து உன்னை நீயே வருத்திக் கொள்ளாதே. நீ மிகவும் ஆரோக்கியமாகத்தான் இருக்கின்றாய். சகல சௌபாக்கியமும் பெற்று செல்வ செழிப்புமாய் நீ வாழப் போகின்றாய். இதுவரை நடந்த இன்னல்கள் கஷ்டங்கள் அனைத்தையும் விட்டுவிடு. அவையெல்லாம் நடந்து முடிந்தவை. இனிமேல் நீ வாழக்கூடிய காலத்தை மட்டும் பார். நீ கடந்த காலத்தை நினைத்து கொண்டு இருந்தால் அது மாறவா போகின்றது? அதனை மாற்ற முடியாது. ஆனால் மறக்க முடியும் அல்லவா? உன்னுடைய கடந்த காலத்தை மறந்துவிட்டு உன்னுடைய நிகழ்காலத்தையும் உன்னுடைய எதிர்காலத்தையும் மட்டுமே பார். அது பொற்காலமாக அமைய போகின்றது என்பதே என்னுடைய வாக்கு. இயல் என்னும் வானம் திறந்து காத்திருக்கும் உனக்கு வெளிச்சம் எப்படி வராமல் போகும் தங்கமே? நம்பிக்கையோடு காத்திரு. உன் பக்தி தூய்மையானது, அன்பு பரிசுத்தமானது. இரண்டிற்கும் எடுத்துக்காட்டாய் என்பது அளவிட முடியாதது நம்முடைய பந்தம். இந்த பிறவியில் ஆரம்பித்தது அல்ல, எல்லா பிறவிலும் தொடர்ந்து வருவது நிச்சயம். என்னுடைய பாதங்களில் நீ சிந்திய ஒரு துளி கண்ணீரும் வீண் போவதில்லை. உன்னுடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நான் நிச்சயமாக நிறைவேற்றுவேன். இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக அமையும். ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம்.